அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் மே 3 முதல் சற்று முன்பு போக்குவரத்து துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முகூர்த்தம் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. மே 3, 4, 5 வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்து இதர இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. வண்டலூர் கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, நெல்லைக்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. கீழம்பாக்கத்திலிருந்து நாகர்கோயில், தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூருக்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. வண்டலூர் கீழம்பாக்கத்திலிருந்து மே 3இல் 290 பேருந்துகளும் மே 4இல் 365 பேருந்துகளும் தமிழகம் முழுவதும் இயக்கப்பட உள்ளன. கோயம்பேட்டிலிருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு மே 3, 4இல் 55 பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பெங்களூர், திருப்பூர், ஈரோடு, கோவையிலிருந்து பல்வேறு இடங்களுக்கும் 200 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன.